கோவையில் இருபது ஆண்டுகளாக ஓவிய பயிற்சி அளித்து வருவதுடன் தான் மட்டுமின்றி தனது மாணவர்கள் வரைந்த ஓவியங்களையும் பொதுமக்கள் பார்வைக்காக காட்சிப்படுத்தி நெகிழ்ச்சியை ஏற்படுத்திய ஓவிய ஆசிரியர். கோவையைச் சேர்ந்தவர் அஜிதா ஜவேரி. ஓவியரான இவர் கடந்த இருபது ஆண்டுகளாக ஓவிய பயிற்சி மையத்தையும் நடத்தி வருகின்றார். ஆர்டிஸ்ட் ஆர்ட் கிளாஸ் எனும் தலைப்பில் இதனை நடத்தி வரும் இவர் தான் வடிவமைக்கும் புதிய புதிய கை வண்ணங்களை ஆண்டுதோறும் ஒரு ஓவிய கண்காட்சியாக நடத்தி வருகின்றார். இந்த நிலையில் இந்த ஆண்டிற்கான கண்காட்சியை கடந்த பதிமூன்றாம் தேதி மற்றும் பதினான்காம் தேதி என இரு நாட்கள் கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் நடத்தி உள்ளார். காலை முதல் மாலை வரை நடைபெறும் இந்த ஓவிய கண்காட்சியில் இவர் வரைந்த ஓவியங்கள் மட்டுமில்லாமல் தனது மாணவர்களின் படைப்புகளையும் கண்காட்சியில் இடம்பெற செய்து சுமார் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட ஓவியங்களை காட்சிப்படுத்தி உள்ளார். ஓவிய ரசிகர்கள் இவரது ஓவியங்களை கண்டு ரசிப்பதுடன் வாழ்த்துக்களும் கூறி வரும் நிலையில் இக்கண்காட்சி குறித்து ஓவியர் அஜிதா ஜவேரி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தான் கடந்த இருபது ஆண்டுகளாக ஓவிய பயிற்சிகளை வழங்கி வருகின்றதாகவும் தான் வரையும் ஓவியங்களை பொதுமக்கள் அனைவரும் கண்டு ரசிக்க வேண்டும் என அதனை கண்காட்சியாகவும் நடத்தி வருகின்றதாக கூறினார். தனது மாணவ மாணவியர்கள் அதிக அளவில் கலர் பென்சில், ஆயில் பெயிண்டிங் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை பயன்படுத்தி ஓவியங்கள் வரைந்து வருகின்றனர். இதில் நான்கு வயது முதல் பதினைந்து வயது வரை உள்ள குழந்தைகள் ஆர்வமுடன் ஓவியக் கலைகளை நன்கு கற்று வருகின்றதாகவும் கூறினார். தற்போது தான் வரைந்த ஓவியங்கள் மட்டுமின்றி தனது மாணவர்கள் வரைந்த ஓவியங்கள் என எழுநூற்றுக்கும் மேற்பட்ட ஓவியங்களை இக்கண்காட்சியில் காட்சிப்படுத்தி உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜவேரி. என் பேர் ஆஷிதா ஜவேரி. நான் ஆர்எஸ்புரம், கோயம்புத்தூர் இருந்து இது டிராயிங் கிளாஸஸ் பண்ணிட்டு இருக்கேன் லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் இருந்து. எனக்கு டிராயிங் கிளாஸஸ் பேர் ஆர்டிஸ்டிக் ஆர்ட் கிளாஸஸ். இது லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் இருந்து வருஷ வருஷம் எக்ஸிபிஷன் பண்ணிட்டு இருக்கேன். இதே time thirteenth and fourteenth December இது டிராயிங் காம் எக்ஸிபிஷன் நடந்துட்டு இருக்கேன் ஃப்ரம் மார்னிங் டில் ஈவினிங். இதில் போன வருஷம் பார்த்தோன்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டிராயிங்ஸ் இருக்கா. இந்த வருஷம் more than seven hundred pictures are been displayed. And நிறைய பேர் colour pencils, oil pastels, water colours இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மீடியமில் கலரிங் டிராயிங் பண்ணிட்டு இருக்கா. குழந்தை பார்த்தோன்னா ஃபோர் இயர்ஸ்லேருந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் குழந்தை இருக்கு. அவங்க அஹ், வேலை டிராயிங்ஸ் எல்லாம் டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்கு. அஹ் எல்லாம் ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸு. அவங்க டிஃப்ரெண்ட் ஸ்கூல்ஸ்லேருந்து இருக்கா. யூகேஜிலேருந்து டுவெல்த் கிரேட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இது வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
என்னோட நேம் வந்து சந்தியா. நான் ஆர்டிஸ்டிக்ல வந்து ஆர்ட் டீச்சராக இருக்கேன். இங்கே வந்து பார்த்தோம்னா நாங்கள் ஃபைவ் இயர்ஸ் குழந்தைங்கள இருந்து அதுக்கப்புறம் ப்ளஸ் பெரிய பெரிய குழந்தைங்க வரைக்கும் நாங்கள் ஆர்ட் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இங்கே oil pastel, pencil shading, water colours, charcoal அந்த மாதிரி நிறைய different different medium, different different technique எல்லாம் டீச் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கும் வேணும்னா நீங்களுமே வந்து இங்கே வந்து மீட் பண்ணி நிறையா லேர்ன் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட்.